இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Radhika சொல்லுங்க, சென்னையில வந்து இன்னும் Fengal புயல் நேற்று தான் வந்து புயலாக அது மாறி நேற்று இரவு முதல் தொடர் மழை பெஞ்சிட்டு வருது. நேற்று இரவு தான் தொடர் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. அதுக்குள்ளேயே வந்து சென்னையின் மிக முக்கிய பகுதியாக பார்க்கப்படும் ராயப்பேட்டை பகுதியில் பெசன்ட் சாலையில முழங்கால் அளவு வந்து தண்ணீர் தேங்கி இருக்கிறது. வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? கள நிலவரங்களை விவரமா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுவடைந்து தற்போது கரையை கடக்கக்கூடிய அந்த நேரத்தை நோக்கி நாம் அனைவரும் நகர்ந்து வருகிறோம். இந்த நிலையில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் என்னவாக ஆகியிருக்கிறது என்கிற கேள்வி எழும் அளவிற்கு தண்ணீர் தேங்கியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பிரதானமான சாலைகளிலுமே கூட தண்ணீர் அதிக அளவில் தேங்கியிருப்பதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடுமையான சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். அந்த வகையில் நாம் தற்போது இருக்கக்கூடிய இந்த இடம் பொறுத்தவரையில் ராயப்பேட்டையின் பெசன்ட் சாலையில் இருக்கிறோம். இந்த சாலை மெரினா கடற்கரையிலிருந்து சற்று தொலைவில் இருந்தாலுமே கூட இங்கு முழங்கால் அளவு தண்ணீர் தேங்கி இருக்கிறது. மேலும் இந்த பகுதி முழுவதுமே இருள் சூழ்ந்த பனிமூட்டத்துடன் காணப்படுகிறது. இதனாலேயே வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். இந்த சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்களின் டயர்கள் மூழ்கும் அளவிற்கு இங்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இந்த இடத்தில் மழைநீர் வடிகால் பணி எப்படி நடந்திருக்கிறது என்கிற கேள்வியையே இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வைத்து வருகிறார்கள். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அலுவலகங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்களுக்கு வீட்டிலிருந்தே பணிபுரியக்கூடிய அந்த அறிவிப்பும் வந்திருக்கிறது. இந்த நிலையில் அத்தியாவசிய பொருட்களை வாங்க வெளியே வரக்கூடிய பொதுமக்கள் இங்கு இந்த சாலையில் தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரால் கடும் அவதியை சந்தித்து வருகிறார்கள். மழையின் காரணத்தினால் வீட்டில் சமைக்க முடியாத பலரும் ஸ்விக்கி, சொமேட்டோ உள்ளிட்ட செயலிகள் மூலமாக உணவுகளை ஆர்டர் செய்து வாங்கி வரக்கூடிய அந்த சூழலும் இங்கு ஏற்பட்டிருக்கிறது. இங்கு கால்நடைகளுமே கூட கடுமையான சிரமத்தை சந்தித்து வருகிறது. ஆட்டோக்களின் உள்ளே மழைநீர் செல்லக்கூடிய அளவிற்கு இங்கு தண்ணீர் சேர்ந்திருக்கிறது. நேற்று மாலை முதல் தான் தொடர்ந்து மழை என்பது பெய்து வருகிறது. அந்த வகையில் நேற்று மாலை, இன்று காலை என இரு வேளைகளில் பெய்த இந்த மழையினை, இந்த குறுகிய கால மழையிலேயே இவ்வளவு தண்ணீர் இந்த சாலையில் தேங்கி கிடப்பது பொதுமக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. வாகன ஓட்டிகள் இந்த சாலையை கடக்க திணறி வருகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்காக வெளியே வந்த பொதுமக்கள் பலர் சாலையை கடக்க முடியாமல் ஆங்காங்கே நின்று மழை நிற்கும் என காத்திருக்கக்கூடிய அந்த நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. வாகனங்கள் இந்த நீரில் சிக்கி பழுதடைந்த காரணத்தினால் வாகனங்களை தள்ளி வரும் கூடிய அந்த காட்சியும் ஏற்பட்டிருக்கிறது. காலை நேரத்தில் போக்குவரத்துக்கு எந்தவித ஒரு இடையூறும் இருக்காது என மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் தெரிவிக்கக்கூடிய அந்த நிலையில் அரசு பேருந்துகளுமே கூட எந்தவித தடையும் இல்லாமல் இயங்கி வருகிறது. ஆனாலுமே கூட பொதுமக்கள் கடுமையாக பாதிப்பினை சந்தித்து வருகிறார்கள். இங்கு அத்தியாவசிய பொருட்கள் சில இடங்களில் தட்டுப்பாடு நிலவி வருவதாகவே தெரிகிறது. பல இடங்களில் பால் வாங்க முடியவில்லை என பொதுமக்கள் கூறி வரக்கூடிய அந்த சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இந்த பகுதியில் கனமழை என்பது பெய்து வரக்கூடிய அந்த நிலையில் இன்னும் நேரம் போக போக இங்கு தேங்கி இருக்கக்கூடிய அந்த நீர்மட்டம் இன்னும் அதிகரிக்கும் அதிகரிக்கக்கூடிய அபாயம்தான் நிலவி வருகிறது. மேலும் இந்த பகுதியில் கடுமையான காற்றுமே கூட வீசி வருகிறது. தரை காற்று மட்டுமல்லாது மணல் கலந்த அந்த புழுதி காற்றும் இந்த பகுதியில் வீசி வருவதால் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் கடுமையான ஒரு அவதியை சந்தித்து வருகிறார்கள். நேரம் செல்ல செல்ல இந்த கனமழை அதிகரிக்கும் பட்சத்தில் இங்கு தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரின் அந்த அளவுமே கூட அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. திவ்யா.
ராயப்பேட்டை பெசன்ட் சாலையில் முழங்கால் அளவு மழை நீர் தேங்கி இருக்கிறது. வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். விவரங்களை அங்கிருந்து நேரடியாக வழங்கியமைக்கு நன்றி ராதிகா நெடுஞ்செழியன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.